வாழ்க்கை என்ற படத்தின் ஷூட்டிங். படத்தின் ஹீரோ சிவாஜி கணேசன். அவரது வரவுக்காக எல்லோரும் காத்திருந்தார்கள். குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னமே வந்து தனக்குரிய உடையை மாற்றிக்கொண்டு மேக்கப் எல்லாம் போட்டுவிட்டு அமர்ந்திருந்தார் silksmitha. சினிமாவில் சில மரபுகள் காலம் காலமாக காப்பாற்றப்பட்டு வந்தன. மேக்கப் போடுவதற்கு முன்பு கவர்ச்சி நடிகைகள் மேக்கப் மேன் கால்களில் விழுந்து வணங்குவார்கள். ஜெயமாலினி முதற்கொண்டு எல்லோருமே அப்படித்தான். டான்ஸ் மாஸ்டர்களை விழுந்து வணங்கிய பின்பே ஒத்திகைகள் ஆரம்பமாகும். படத்தின் ஹீரோ ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரும்போது மற்றவர்கள் எவ்வளவு சீனியர் நடிகராக இருந்தாலும் சரி <clears throat> எழுந்து நிற்க வேண்டும். <clears throat> இதெல்லாம் கோடம்பாக்கத்தில் தலைமுறை தலைமுறையாக பின்பற்றப்பட்டு வரும் விதிமுறைகள். இந்த மாதிரியான விதிமுறைகளை முதல் முதலில் உடைத்து எறிந்தவர் நடிகை silksmitha. காலில் விழ வேண்டும் என்ற பணிவோ பவ்யமோ சிலுக்கிடம் காணப்படவில்லை. அவர் எப்போதும் யார் காலிலும் விழுந்தது கிடையாது. கை குலுக்குவதோடு நிறுத்தி கொண்டார். செட்டுக்குள் சினிமா நடிகர்கள், சீனியர் நடிகர்கள், ஹீரோக்கள் வந்தால் சகலரும் எழுந்து நிற்பார்கள். மனோரமா மாதிரியான பல தலைமுறைகளை கண்ட மூத்த நடிகைகள் கூட அதற்கு விதிவிலக்கு அல்ல. ஆனால் சிலுக்கு செட்டிலேயே ஓரமாக தனக்காக கொண்டு வரப்பட்ட நாற்காலியில் ஒய்யாரமாக அமர்ந்திருப்பார். யார் வந்தாலும் எழுந்து நிற்கவே மாட்டார். அன்றும் சிலுக்கு அப்படித்தான் அமர்ந்திருந்தார். சிவாஜி வருகிறார் என்றதும் செட்டில் பரபரப்பு தொற்றிக்கொண்டது. அண்ணன் வருகிறார், அண்ணன் வருகிறார் என்று அவரது சினிமா தம்பிகள் போட்ட ஆட்டத்தில் செட்டையே பதறச் செய்து விட்டார்கள். சிலுக்கு மட்டும் பதறவே இல்லை. கால் மேல் கால் போட்டபடி தன் நாற்காலியை விட்டு எழுந்து நிற்காமல் உட்கார்ந்தபடியே இருந்தார். சிவாஜி உள்ளூர எரிமலைகள் பொங்க சிலுக்கை கடந்து சென்றார். ஷாட் ரெடியா என்று கேட்டபடியே கேமரா முன் சென்று நின்றார். டைரக்டர் CV ராஜேந்திரனுக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. கிளாப் அடிக்காமலேயே சகலருக்கும் கைகால்கள் ஆட்டம் போட்டன. அடுத்து என்ன நடக்குமோ என்கின்ற பீதி அனைவரது கண்களிலும் தெரிந்தது. சிவாஜி தனது 30வது வருடத்தை நடிப்புலகில் கொண்டாடி கொண்டு இருந்தார். சிலுக்குக்கு அது சிவாஜியோடு 3வது படமோ 4வது படமோ.
ஏம்மா இவ்வளோ பெரிய மனுஷன் போகிறாரு, நீ பாட்டுக்கு கால் மேலே கால் போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கியே என்று சினிமா தம்பிகள் சிலுக்கிடம் எகிறினார்கள். அப்போது சிலுக்கு சொன்ன பதில் ஒட்டுமொத்த சினிமா உலகையே அதிரச் செய்தது. நான் என் கால் மேல்தான் கால் போட்டு உட்காந்துருக்கேன், அவர் மேலே கால் போடலையே. மேற்பூச்சுகள் இல்லாத பேச்சு, வெளிவேஷம் போடாத வாழ்க்கை, எதற்கும் யாருக்கும் அஞ்சாமல் நின்ற போர் குணம் என்று இருந்த சிலுக்கை பார்த்து சிவாஜிக்கு மிகவும் வேண்டப்பட்ட கலைஞர்களே அதிசயத்து போனார்கள். சிலுக்கின் கதி அதோ கதிதான், சிவாஜியை பகைத்து கொண்டாரே என்றெல்லாம் கோலிவுட் குதர்க்கம் பேசியது. மார்க்கெட் உச்சத்தில் இருக்கிற வரையில் யாரையும் யாரும் எதுவும் செய்துவிட முடியாது என்பதுதான் சினிமா வரலாறு சொல்லும் நிஜம். அப்போது சிலுக்கு இடம் பெறாத சிவாஜி படங்களே இல்லை. சிவாஜி படங்களுக்கு சிலுக்கு அவசியம் தேவைப்பட்டார். சிவாஜியின் 225வது படமான தீர்ப்பில் சில்க் சில்க் என்றே பாடல் ஆரம்பிக்க சிலுக்கு நடனம் ஆடியிருக்கிறார். சில்க்கு தன்னை அவமரியாதை செய்ததாக மனதுக்குள் கருதினாலும் அதை வைத்து சிலுக்கை பழிவாங்க சிவாஜி விரும்பவில்லை. தன் படங்களை டைரக்ட் செய்யும் டைரக்டர்களிடம் சிவாஜி ஒரு கோரிக்கை விடுத்தார். யார் அந்த பெண்? கூடுமானவரை என்னோடு அதிகமாக காம்பினேஷன் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். சிவாஜி கணேசனின் மேன்மை தெரியாமல் சிலுக்கு அப்படி நடந்து கொண்டதாக நடிகை லட்சுமி கருதினார். சிலுக்கிடம் பேச வாய்ப்பு கிடைத்த ஒரு சந்தர்ப்பத்தில் ஏன் அப்படி நடந்து கொண்டாய் என்று விளக்கம் கேட்டார். அன்னைக்கு போட்டிருந்தது இறுக்கமான ட்ரெஸ்ஸுக்கா, அந்த ட்ரெஸ்ஸை போட்டு சாதாரணமாக உக்காந்துருந்தா அசிங்கமாக இருக்கும், அதுதான் கால் மேலே கால் போட்டு உக்காந்துருந்தேன். சிலுக்கின் பதிலில் இருந்த நியாயம் லட்சுமியை வாயடைக்கச் செய்தது. இப்படி மிக தைரியமாக எந்தவித கட்டுப்பாடுகளையும் விரும்பாமல் யாருக்கும் பணிந்தும் போகாமல் திரை உலகில் வெற்றிகரமாக ஜொலித்தவர் silksmitha. சிலுக்கின்றி இயங்காது கோலிவுட் என்ற நிலையும் சில வருடங்கள் தொடர்ந்தது. கதாநாயகிகளுக்கே கிடைக்காத மரியாதை சிலுக்குக்கு கிடைத்தது. தன் கவர்ச்சியால் தமிழ் சினிமா உலகையே முடிந்து வைத்திருந்த சிலுக்கின் வாழ்க்கையில் ஏகப்பட்ட முடிச்சுகள், இறுதி வரை அவிழ்க்கவே படாத மர்ம முடிச்சுகள். அவற்றில் சிலுக்கு தவித்த சிலுக்கு இறுதியில் அவற்றில் சிக்கி தவித்த சிலுக்கு இறுதியில் தன் வாழ்க்கையையும் தூக்கு கயிற்றில் முடிச்சு போட்டே முடித்து கொண்டதாக சொல்கிறார்கள். சிலுக்குக்கு முன்னும் பின்னும் எத்தனையோ பல கவர்ச்சி நடிகைகள் தமிழ் திரையுலகில் பவனி வந்திருக்கிறார்கள். கோலோச்சியவர்களும் உண்டு, காணாமல் போனவர்களும் உண்டு. ஆனால் சிலுக்கு அளவுக்கு ரசிகர்களிடையே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியவர்கள் யாரும் இல்லை. அவர் கடித்து போட்ட ஆப்பிளை ஏலம் எடுக்கக்கூட இங்கே ஆள் இருந்திருக்கிறார்கள். ஒரு பாடலுக்கு ஆடினாலும் சரி, படம் முழுதும் வந்தாலும் சரி, சிலுக்கு இருந்தால் அது சிலுக்கு படம். வேறு யாரும் தொடாத உயரம் அது, நினைத்து பார்த்திராத அந்தஸ்து அது. சினிமாவில் வந்து போனவர்களும் உண்டு, வாழ்ந்து அனுபவித்தவர்களும் உண்டு. ஆனால் சிலுக்கு மட்டும்தான் உலுக்கி எடுத்துவிட்டு ஓய்ந்து போனவர். அப்படி என்ன இருந்தது அந்த பெண்ணிடம்? ஏன் அத்தனை மோகம் கொண்டு அவரை துரத்தியது திரை உலகம்? அதே உலகத்தினர்தான் அவர் இறந்த செய்தி கிடைத்தபோது கூடுமானவரை அன்றைய தினத்தில் வேறு ஏதாவது அவசர பணி இருக்குமாறு பார்த்து கொள்ளவும் செய்தார்கள். குறுகிய காலம் அடித்துவிட்டு ஓடி போய்விட்ட ஒரு புயல் போலத்தான் அவரது வாழ்க்கை. எத்தனை உக்கிரம், தீவிரம், எதிலும் வெளிப்படை, எப்போதும் வெளிப்படை என்று வாழ்ந்த சிலுக்கின் மரணம் மட்டும்தான் மர்மத்தின் குழந்தையாகி விட்டது. இன்னும் அவரை பற்றி பல தகவல்களை அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்ப்போம். நன்றி.